உங்க ரெண்டு பேரை வச்சு சமாளிக்கணும்னு நினைச்சாலே எனக்கு அப்படியே ஸ்ட்ரெஸ் ஏறுது ஐயோ அதே எனக்கும் எனக்கு எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குமா அம்மா நான் வேற எக்ஸாம் கிளாம் பண்ணிட்டேன் ஓஹோ இப்போ என் प्रिपरेशन எல்லாமே வேஸ்டா போயிடுச்சுமா அடடா பொசுக்கன லீவ் விட்டாங்க எனக்கு அதே ஃபீலிங் தான்மா உனக்கு என்னப்பா அம்மா மாலிக் பீட்டி பிடிடுமா ஐயோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு டேய் பசங்களா இப்பதான் ரில்ஸ்ல பாத்தேன் பிரண்ட்ஸ் கிட்ட போன் பண்ணி பேசினா ஸ்ட்ரெஸ் குறையுமா ஓகே ஹா சொல்றி நான் சாப்பிட்டு தூங்க தான் போறேன் வேற என்ன யாரு அவ ஃபிரண்டு பிரியாவா போனவையா உனக்கு எப்படி தெரியும் அவ தங்கச்சி சீனிதி கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அவளுக்கு ஒரு தம்பி இருக்கே உனக்கு அவன் கிட்டலாம் பேச முடியாதா ஆலியா அவன் கிட்ட ஸ்ட்ரெஸ் ஆகுதா இல்லையா சரி சரி அப்புறம் சரி ஆ ம். ஏய் எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் திருப்பி கூப்பிறேன். ஐயோ ஐயோ ஐயோ. ரீல்ஸ்ல ஃப்ரெண்ட் கிட்ட பேசினா स्ट्रेस குறையுமேன்னாங்க. இவ கிட்ட பேசினா நமக்கு स्ट्रेस தான் அதிகமாகுது. ஹூஹ். போர் ஐடியா வராம ஓடிக்குதே என்ன பண்ணலாம்? மாန့် குரோ ஐடியா என்ன? இப்பディオனி மொக்கையடா ஐடியா சொல்லுவ சொல்லு சொல்லு. மா நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா

அப்பா டெப் திரியாக சாப்பிட்டேன் அம்மா இங்கே வரைக்கும் இருக்குமா ஹ உன்னை நம்பி ஆர்டர் பண்ணா என்னடா இவ்வளோண்டு சாப்பிட்டதுக்கு இவ்ளோ பில்லு ஆயிடுச்சு எனக்கு அந்த பில்லை பார்த்தோன்னே நெஞ்செல்லாம் வலிக்குதுடா ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சுடா ஐயோ அம்மா